என் பேரை ஏற்கனவே அறிமுகப்படுத்திட்டேன். இவ்வளவு நேரம் சிறப்பா என் பேரு செபாஸ்டின், ரசாயத் கம்பெனியில் ஒர்க் பண்றேன். இவ்வளவு நேரம் எல்லா கேள்விகளும் சிறப்பாக நல்ல பதில்களை தந்துட்டு இருந்தீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் நல்ல கோட்பாடுகளை நல்ல விதமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம் எங்க முஸ்லீம்ல அப்படின்னு சொன்னீங்க. இது நிறைய விதமான தீவிரவாதங்கள், தீவிரவாத நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது. இதை பண்றது யாருன்னு கேட்டா ஒரு ஹிந்து சமயத்தை சேர்ந்த ஒரு குப்பை குப்பை கோவிந்தசாமி, கந்தசாமி இவங்க இல்ல, ஒரு கிறிஸ்தவனை சேர்ந்தவன ஒரு கிறிஸ்டின், ஒரு ஜோசப் இவங்க இல்ல. ஆனா நேம் அடிப்படை பார்த்தா ஒரு முகமது ஹுசேன், ஒரு முகமது ஜாருகான். இது காரணம் என்ன?
நான் எங்க இந்த கேள்வி வராமலே போயிருமோன்னு நினைச்சேன். நல்ல காலம் நீங்க காப்பாத்தினீங்க. செபாஸ்டியன் என்ற சகோதரர் கட்டாயமாக கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி என்னவென்று சொன்னால், தீவிரவாதம் என்று வந்துவிட்டால் எல்லாம் உங்களால் தான் நீங்க செய்றீங்க, மற்ற யாரும் செய்யவில்லையே என்றும் கேள்வியில் இருக்கிறது. இதை வழங்கிறோம். நீங்க அப்படிதான் கேள்வி கேட்டீங்க. இன்றைய காலகட்டத்தில் ஊடகத்தின் மூலமாக நமக்கு திணிக்கப்படக்கூடிய கருத்து என்னவென்றால், எல்லா முஸ்லீம்களும் தீவிரவாதிகள் என்று நாம் சொல்லவில்லை, ஆனால் எல்லா தீவிரவாதிகளும் முஸ்லீம்கள் தான் என்ற கருத்தை பரப்புகிறார்கள். எல்லா தீவிரவாதிகளும் எல்லா முஸ்லீம்களும் தீவிரவாதிகள் இல்லை, ஆனால் எல்லா தீவிரவாதிகளும் முஸ்லீம்கள் தான் என்ற கருத்தை பரப்புகிறார்கள். இது உண்மையா? நடுநிலையை ஆராய்ச்சி பண்ணணுமா இல்லையா? நடுநிலையோட ஆராய்ச்சி பண்ண உண்மையா என்று பார்த்தால் நிச்சயமாக உண்மை இல்லை. நமக்கு ஏகப்பட்ட உதாரணத்தை சொல்ல முடியும். லேட்டஸ்ட் நடந்த ஒரு உதாரணம், ஏப்ரல் ஆறாம் தேதி தாண்டவிடை என்று சொல்லக்கூடிய இடத்துல சத்தீஸ்கர்ல உள்ள அந்த பகுதியில மாவோயிஸ்ட் இடதுசாரி மக்கள் எழுபத்தி ஆறு C R C P R F central reserve police ஜவான்களை கொலை செய்திருக்கிறார்கள். இந்திய நாட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இந்திய படைக்கு எதிராக இதுதான். இவ்வளவு பெரிய தாக்குதல் யாருமே செஞ்சது கிடையாது. இது யார் செஞ்சா? இடதுசாரி மாவோயிஸ்ட் தீவிரவாதம். இது முஸ்லீமா? ஒண்ணு உதாரணம் ஒண்ணு. அப்ப நம்ம அடிப்படையில் அந்த சிந்தனை எப்படி ஏற்படுது பாருங்க. இது காரணம் ஊடகம் அப்படி திணிக்குது. மாவோயிஸ்ட் தான் இன்று இந்தியாவுக்கு மிக பெரும் அச்சுறுத்தல், இந்திய இறையாண்மைக்கு அச்சுறுத்தல். மற்ற ஒண்ணு பிரச்சனை, சும்மா அங்க ஒரு குண்டு வெடிச்சா இங்க ஒரு குண்டு வெடிச்சா அவனை பிடிக்கிறான் போறான், ஒண்ணும் இல்ல, சொல்றதுக்கு தான் நல்லா இருக்குது. ஆனால் உண்மையிலே இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் யாரு? இன்று இந்திய நாட்டிலே இடதுசாரி தீவிரவாதிகள் ஆகிய மாவோயிஸ்டுகள். ஏன் அந்த தீவிரவாதம் வந்தது? அவர்களுக்கு நியாயம் இருக்கிறதா? இதை நான் பேச வரவில்லை, அது தனி சப்ஜெக்ட். அதை பற்றி அவரவர்கள் அந்தந்த அரசுகள் கவனிக்க வேண்டும். மக்களை நல்லபடியாக கவனிப்பது அரசுடைய பொறுப்பு. ஆனால் தீவிரவாதம் என்ற இந்த அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் இன்று பெரும் அச்சுறுத்தல் மாவோயிஸ்டுகள். இது ஒன்னாச்சா? இந்திய வரலாற்றை பாருங்கள். இந்திரா காந்தி அவர்களை கொலை செய்தது யார்? சீக்கியர்கள். அப்ப முஸ்லீம் இல்ல, சீக்கிய தீவிரவாதம். ராஜீவ் காந்தி கொலை செய்தது யார்?
தமிழ் தீவிரவாதம், முஸ்லிம்கள் இல்லை. அப்ப இதுல இருந்து வெளியே பல தீவிரவாத நிகழ்ச்சிகள் இந்தியாவில் முஸ்லிம்கள் செய்யப்படவில்லை. அதே மாதிரி வடபக்கம் பாத்தீங்கன்னா உல்ஃபா தீவிரவாதம், அதே போல பல தீவிரவாத நிகழ்ச்சிகள் இந்தியா. அதே மாதிரி சீக்கியர்கள் ஒரு காலத்துல பெரும் தீவிரவாதம் நடந்துச்சு. இப்படி பல தீவிரவாதங்கள் இந்தியாவில் நடக்குது. அகில உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஹிட்லர், ஹிட்லர் எந்த மதத்தை சார்ந்தவன்? கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன். ஆறு மில்லியன் யூதர்களை கொன்றான். முசோலினி பல மில்லியன் மக்களை கொன்றான். அவன் எந்த எந்த மதத்தை சார்ந்தவன்? இவர்கள் எல்லாம் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள். அமெரிக்காவிலே ஓக்லோகமா என்று சொல்லக்கூடிய நகரிலே ஒரு பெரிய பாம்பு வெடிச்சது. அதை செய்தது யார் என்று சொன்னால் திமோத்தி மெக்வே என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர். அப்ப கிறிஸ்தவ அடிப்படையில் பல தீவிர கிறிஸ்தவர்கள் பல தீவிரவாதத்தை செய்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ தீவிரவாதம் என்று சொல்லப்படுவதில்லை. இதே போல நீங்கள் வரலாற்றை பார்த்தீர்கள் என்று சொன்னால் புரோட்டஸ்டனிசம், ரோமன் கத்தோலிசிசம் இவைகளுக்கு இடையிலே கான்ஸ்டன்டைன் என்று சொல்லக்கூடிய மன்னர் காலத்தில் முன்னூத்தி இருபத்தி ஐந்து கிபி முன்னூத்தி கிமு முன்னூத்தி இருபத்தி ஐந்துல பல யுத்தங்கள் நடந்த மில்லியன் கணக்கான மக்கள் மதத்திற்காக கொல்லப்பட்டார்கள். அது கிறிஸ்தவர்களால் செய்யப்பட்டது. அதுல முஸ்லிம்களுக்கு தொடர்பில்லை. வேர்ல்டு வார், இரண்டாம் உலக யுத்தம், இதுல முஸ்லிம்களுக்கு பங்கில்லை. பல மில்லியன் கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். இடதுசாரி தீவிரவாதம் உதாரணத்துக்கு சொன்னோம்னு சொன்னா ஸ்டாலின், முப்பது மில்லியனுக்கு மேல மக்கள் சோவியத் யூனியனில் கொல்லப்பட்டார்கள் ஸ்டாலினுடைய ஆட்சியினாலும் நடைமுறையினாலும். அதே போல பால்பாட், ஜெனரல் பால்பாட் ஒருத்தன் கேள்விப்பட்டீங்களா? பால்பாட் யாருன்னு சொன்னால் கம்போடியா என்ற பகுதியிலே அந்த நாட்டின் குடிமக்களில் கால்வாசி பேரை இருபத்தஞ்சு சதமான மக்களை அவன் கொன்றான். அவருடைய ஆட்சியினால் கொல்லப்பட்டார்கள். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நாட்டில் உள்ள மக்கள் கொன்றார்கள். இது இடதுசாரி கம்யூனிஸ்ட் தீவிரவாதம். இதெல்லாம் முஸ்லீம் கிடையாது. ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா முஸ்லீமுடைய தீவிரவாதத்தில் அவ்வளவு கூட்டிங்க. இந்த பால்பாட் செஞ்சதுல ஒரு பர்சன்டேஜ் வராது நம்பர்ல பாத்தீங்கன்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலிலே ருவாண்டா என்று சொல்லக்கூடிய பகுதியிலே ஒரு பெரிய தீவிரவாதம் நடந்தது. எப்படி என்று சொன்னால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாகிய டுட்சி என்று சொல்லக்கூடிய மக்களை ஹூட்டூஸ் என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இன சுத்திகரிப்பு செய்தார்கள். எந்த அளவுக்கு நூறு நாட்களில் எட்டு லட்சம் பேரை கொலை செய்தார்கள். நூறு நாட்களில் எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் மக்களை கொலை செய்தார்கள். எட்டு லட்சம் பேரை கொலை செய்தார்கள். என்னைக்கு நடந்துச்சு? நூறு நூறு ஒரு அஞ்சு நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலிலே நம்ம கண்ணு முன்னாடி நடந்த சம்பவம். அப்ப நம்ம பார்க்க நமக்கு தெரியல. அப்ப எங்க ஒரு முஸ்லீம் ஒரு பாம்பு வைக்கிறான், ஒரு குண்டு வைக்கிறாங்கிறது மட்டும் நமக்கு கண்ணுல தெரியுது. என்ன காரணம் என்றால் அப்படி காட்டப்படுகிறது என்பதுதான் இங்க பிரச்சனை. முஸ்லீம்கள் யாருமே குண்டு வைக்கிறாங்க, நான் அதை பத்தி எல்லாம் பேச வரல. முஸ்லீம் ரெண்டு பேரும் குண்டு வச்சிருப்பான், பல பேரை குண்டு வைக்கிறாங்க, இவனும் குண்டு வச்சிருக்கான். குண்டு யார் வைத்தாலும் தீவிரவாதி யார் செய்தாலும் அதை நாம் சப்போர்ட் பண்ண முடியாது. தீவிரவாதி தீவிரவாதி தான், அதுல எந்த சந்தை இரண்டாவது இடத்துக்கு கருத்துக்கும் இடமில்லை. அது முஸ்லீமோ முஸ்லீம் இல்லையோ, தீவிரவாதியை தீவிரவாதியாகத்தான் பார்க்க வேண்டும், தீவிரவாதியாக கருத வேண்டும், அப்படித்தான் அவனை தண்டிக்க வேண்டும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எல்லா தீவிரவாதம் நீங்க தான் செய்றீங்கன்னு சொன்னா அது சரி கிடையாது. ஏன்னா நம்ம எவ்வளவு உதாரணம் காட்டிட்டோம். அதே மாதிரி மாலேகாவ் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே குண்டு வெடித்தது, முதல்ல முஸ்லீம் என்று சொன்னார்கள். பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ஹேமந்த் கார்கரே என்று சொல்லக்கூடிய ஒரு வீரதீர அந்த அதன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட்டுடைய ஒரு போலீஸ் அதிகாரி என்ன செய்தார்? பல்வேறு இந்துத்துவ சக்திகளுக்கு அதில் பின்னணியில் இடம் இருக்கிறது என்று சொல்லி வரிசையா பிடிக்க தொடங்கினார். ஆனால் பார்க்கின்ற பொழுது அந்த தீவிரவாதம், பாகிஸ்தானில் வந்த தீவிரவாதம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சம்பவத்திலே இவர் அநியாயகரமான முறையில் இழந்து விட்டார். இன்னைக்கு மாலேகாவ் சம்பந்தப்பட்ட அந்த புலனாய்வு என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்ப முஸ்லீம் அல்லாதவர்கள் வருகின்ற பொழுது அது கண்ணுக்கு தெரியாம போயிருது. முஸ்லீம்கள் வருகின்ற பொழுது அது பூதாகரமாக காட்டப்படுகிறது. இதைத்தான் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இது வந்து அடிப்படையான விஷயம். பல சந்தர்ப்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா கோவை குண்டுவெடிப்புல பலரை அரெஸ்ட் பண்ணாங்க. கடைசியில பார்த்தா பெரும்பாலான மக்களை விட்டுட்டாங்க ஃப்ரீயா. குணங்குடி அலிஃபாவை அரெஸ்ட் பண்ணினார்கள். பிறகு பார்த்தா அவங்க மேல குற்றமே இல்லைன்னு சொல்லி விடுச்சாங்க, விடுவித்துட்டாங்க. அப்ப இது என்ன அர்த்தம்? வெளியில உள்ள மக்கள் நினைப்பார்கள் இவர் தீவிரவாதி. அதாவது இவர் அவர்கள் மதானி, மதானியை அரெஸ்ட் பண்ணினார்கள், கோவை குண்டுவெடிப்புல விட்டுட்டாங்க. ஆனா மக்கள் நினைப்பாங்க மதானி தீவிரவாதி நினைப்பார்கள். ஆனால் கோர்ட்ல நிரூபிக்கப்படல. அப்ப என்ன விளக்கு என்று சொன்னால், மீடியா நமக்கு முஸ்லிம்கள் தீவிரவாதி என்ற கருத்தை திணிக்கிறார்கள். அப்ப திட்டமிட்டு மீடியா முஸ்லிம் எதிராக செயல்படுகிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அது மட்டும் இல்லாம எப்படி தீவிரவாதத்தை தடுக்க வேண்டும் என்று சொன்னால், உதாரணமாக பாருங்க, குஜராத்திலே நரேந்திர மோடியினுடைய அரசிலே அரசும் காவலர்களும் இந்து தீவிரவாதிகளும் சேர்ந்து ஏறக்குறைய இரண்டாயிரத்துக்கும் அதிகமான முஸ்லிம்களை கொன்றொழித்தார்கள், கொலை வெறியாட்டம் போட்டார்கள், பல கோடிக்கான சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. ஆனால் இந்தியாவிலே இந்து சகோதரர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலே களத்தில் இறங்கி எங்களது சக முஸ்லிம் சகோதரருக்கு எதிராக இப்படிப்பட்ட தீவிரவாதத்தை எப்படி நீ செய்வாய் என்று இந்திய நாட்டை அப்படி கொதிக்க வச்சிருக்க வேண்டும். ஆனால் யாரும் செய்யல. அப்படி செய்திருந்தால் தீவிரவாதம் வந்திருக்காது. இதே போல முஸ்லீம் எவனாவது குண்டு வச்சிருந்தா நாங்க இறங்கி எப்படிதான் நீ குண்டு வைப்ப என்று எதிர்த்து போராடி இருக்க வேண்டும். இப்ப வராது. அப்ப அவங்கவுங்க மக்கள் அந்தந்த மக்களுடைய தீவிரவாதத்தை கண்டிச்சு நம்ம எல்லாம் கைகோர்த்து செயல்பட்டோம் என்று சொன்னால் நம்ம அனைவரும் சேர்ந்து இந்தியாவிலே தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும். அதை தொடர்ந்து உலகத்திலே தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும் ஒழிக்க முடியும் ஒழிக்க முடியும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இஸ்லாத்தின் பார்வையிலே ஒரு உயிர் கொலை கொலை செய்யப்படுவதை இஸ்லாம் மிக தீவிரமான குற்றமாக கருதுகிறது, சும்மா சாதாரண குற்றமாக கருதவில்லை. சூரா மாயிதா என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது அத்தியாயத்தின் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான், மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கத்தல நாஸ ஜமீஆ வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யா நாஸ ஜமீஆ. யாராவது ஒரு மனிதன் ஒரு மனிதனை குற்றத்திற்கு தண்டனையாகவோ அல்லது அவன் பூமியிலேயே குழப்பத்தை விளைவித்தான் என்பது என்பதற்கு தண்டனையாகவோ இல்லாமல் அவனை ஒருவன் அநியாயமாக கொலை செய்தால் அவன் மனித சமுதாயத்தையே கொலை செய்து விட்டான் என்பதற்கு சமம். அப்ப இஸ்லாம் எப்படி பார்க்குது? ஒரு மனிதன் அநியாயமாக கொல்லப்பட்டால் மனித சமுதாயத்தை கொலை செய்து விட்டான் என்று கருதுகிறது. ஒரு மனிதனை காப்பாற்றினால் மனித சமுதாயத்தை காப்பாற்றினான் என்று இஸ்லாம் சொல்கிறது. இதுதான் இஸ்லாம் உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய விலை. உயிர்களுக்கு இந்த அளவுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறது. அது முஸ்லீம் உயிராக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத உயிராக இருந்தாலும் சரி. திருக்குறள் இன்னொரு வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், வலா தஸ்தவி அல் ஹஸனத்து வலா சய்யா, நன்மையான காரியமும் தீமையான காரியமும் ஒன்றாக மாட்டாது. இது ஃபபில்லதி ஹிய அஹ்சன் ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம். நன்மையான காரியமும் தீமையான காரியமும் சமமாக மாட்டாது. நீங்கள் நன்மையான காரியத்தை செய்வதை கொண்டு தீமையை தடுத்தால், நன்மையான காரியத்தை செய்வதை கொண்டு தீமையை தடுத்தால் உங்களுக்கும் இன்னொருவன் அவனுக்கும் பகைமை இருக்கிறதா இல்லையா? நீங்களும் உங்களது பகைவர்களும் உற்ற தோழர்களாக மாறிவிடுவீர்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்ப உற்ற தோழர்களாக மாறக்கூடிய வழிமுறையை நாம் அனைவரும் சேர்ந்து செய்தோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்யலாம்? தீவிரவாதத்தை இந்தியாவிலே ஒழிக்க முடியும். திருக்குர்ஆனை இன்னொரு வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், தாவனு அலல் பிர்ரி ஒத்தக்குவா ஒலா தாவனு அலல் இஸ்மி வல் உதுவான். திருக்குர்ஆன் இறைவன் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் நன்மையான விஷயத்திற்கும் இறையச்சத்திற்கும் ஒன்றோடு ஒன்று கை கொடுத்து தோள் தோளோடு தோள் நில்லுங்கள் என்று சொல்கின்றார். ஒலா தாவனு அலல் இஸ்மி வல் உதுவான், மோசமான காரியங்களுக்கும் பகைமைக்கும் நீங்கள் கைகோர்த்துக் கொள்ளாதீர்கள், நீங்கள் தோளோடு தோள் நிற்காதீர்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. ஆக இந்த அடிப்படையில் பின்பற்றினோம் என்று சொன்னால் தீவிரவாதத்தை ஒழித்து விடலாம். ஆனால் ஊடகம் முஸ்லிம்களுக்கு எதிராக பெரிய சதியை செய்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாம் கட்டாயம் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும்.